பிப்ரவரி பதினான்கு அன்று ஆரம்பகால திரு அவையைச் சேர்ந்த கிறிஸ்துவ தியாகியான புனித வாலண்டின் தினத்தை கொண்டாடுகின்றது. அவரை சுற்றி பல புராண கதைகள் உள்ளன. ஆனால் மிகவும் பொதுவான ஒன்று, அவர் ரோமில் ஒரு குருவாக பணி செய்தவர். அவர் பேரரசர் இரண்டாம் கிளாடியூஸ் இளம் வீரர்களுக்கான திருமணங்களுக்கு தடை விதித்ததை மீறியவர். அன்பின் புனிதத்தன்மையை நம்பி அவர் ரகசியமாக கிறிஸ்துவ திருமணங்களை நடத்தினார். இறுதியில் அவர் பிப்ரவரி பதினான்கு அன்று கிபி இருநூத்தி அறுபத்தி ஒன்பதில் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டார். காதல், நம்பிக்கை மற்றும் திருமணத்திற்கான அவரது துணிச்சலான நிலைப்பாடு இன்றைய உலகிற்கு ஒரு சக்தி வாய்ந்த பிரதிபலிப்பாகும். காதலர் தினத்தின் தியாகம், காதல் என்பது ஒரு விரைவான உணர்ச்சியை விட அதிகம் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. இது ஓர் அர்ப்பணிப்பு, தியாகம் மற்றும் மனித குலத்தின் மீதான கடவுளின் அன்பை பிரதிபலிக்கின்றது. கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை உண்மையான காதல் கடவுளின் அன்பில் வேரூன்றியுள்ளது. புனித யோவான் தான் எழுதிய முதல் திருமுகத்தில் அதிகாரம் நான்கு ஏழு முதல் எட்டு வரை உள்ள வசனங்கள் கூறுவது போல், அன்பார்ந்தவர்களே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக, ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள், அவர்கள் கடவுளை அறிந்துள்ளார்கள். அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை, ஏனெனில் கடவுள் அன்பா இருக்கிறார். விழா நாளில் பின்வரும் கருத்துக்களை சிந்திக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கடவுள் நம்மீது வைத்திருக்கும் நிபந்தனையற்ற அன்பை உணர்வோம். காதல் உறவுகளில் மட்டுமல்ல, குடும்பம், நட்பு மற்றும் பிறருக்கு செய்யும் சேவையிலும் தன்னலமின்றி அன்பு செலுத்துவோம். காதலர் தினம் பெரும்பாலும் தம்பதிகள் மீது கவனம் செலுத்தப்பட்டாலும், தனிமையில் இருப்பவர்கள், நோயாளிகள், முதியவர்கள் மற்றும் தேவைப்படுபவர்கள் அனைவருக்கும் அன்பை வெளிப்படுத்துவதற்கான ஒரு அழைப்பு ஆகும். அன்பை பற்றிய ஆழமான புரிதலுக்காக இறைவனிடம் ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, இந்த புனித வாலண்டைன் தினத்தில் அன்பின் பரிசுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். காதல் அன்பு மட்டுமல்ல, குடும்பம், நண்பர்கள் மற்றும் உமது குழந்தைகளாக எங்களை ஒன்றிணைக்கும் அன்பும் கூட என்பதை உணரச் செய்யுங்கள்.
பொறுமையாகவும் தன்னலமின்றியும் நிபந்தனையின்றியும் நீர் எங்களை நேசிப்பது போல நாங்களும் பிறரை நேசிக்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள். மற்றும் மற்றவர்களுக்கு பணி செய்யவும் மன்னிக்கவும் அவர்களை வளர்த்தெடுக்கவும் உமது அருளை எங்களுக்கு தாரும். இன்று தனிமையாக உணர்பவர்களை ஆசிர்வதியுங்கள். உங்கள் அமைதியாலும் பிரசன்னத்தாலும் அவர்களின் இதயங்களை நிரப்புங்கள். உறவுகளில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் மதிக்கவும் போற்றவும் வழிகாட்டுங்கள். மேலும் மிக பெரிய அன்பு உம்மில் காணப்படுகிறது என்பதை எங்களுக்கு நினைவூட்டுங்கள். இவைகளை எல்லாம் புனித வாலண்டைன் பரிந்துரை வழியாகவும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாகவும் உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன்.